ஓட்டை இருக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கடுத்து சாப்பிட்டுட்டு வர.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இருக்கிறது கைலாசா கோனா ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு இடம். இது தமிழ்நாடு ஆந்திரா பார்டரில் இருக்குது, சித்தூர் டிஸ்ட்ரிக்கு. ஸோ உங்களுக்கு திருத்தணி வழியாக போனால் ஸோ அந்த ஃபால்ஸுக்கு நம்ம வரலாம். ஸோ இங்கே மேலேயே கார் பார்க்கிங் இருக்குது. ஹோட்டல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப சுமாராக தான் இருக்குது. வேறு வழி இல்லை, அங்கே சாப்பிட்லாம் அப்படின்னா சாப்பிட்லாம். மற்றபடி பெருசாக ஒன்றும் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற குவாலிட்டியான ஃபுட்டு இங்கே இருக்காது.
இல்லை, அடிக்கலையாமே.
ஸோ நம்ம மேலே போய் ஃபால்ஸ் பார்க்கலாம். இதான் ஃபால்ஸுக்கு போகிற வழி.
இந்த லேசர் வாங்கி தரணும் பூமி.
ரொம்ப ஷார்ட் டிஸ்டன்ஸ் தான், ஈஸியாக நடக்கலாம். மேலே போய் பார்க்கலாம். இதுதான் கைலாச கோனே வாட்டர் ஃபால்ஸ்.
அம்மா, தண்ணியில் ஒரு வாட்டி கால் வச்சு அம்மா பார்க்குறேங்க. அம்மா அம்மா, நான் தண்ணியில் ஒரு வாட்டி கால் வச்சு பார்க்குறேன்.
இங்கே லேடிஸ் குளிச்சா வந்து நம்ம ட்ரெஸ் மாற்ற இடம் இருக்குது. அதே மாதிரி செருப்பை கீழே விட்டு வந்துடணும். இதில் ஒரு டெம்பிள் இருக்குது. அதனால்.
நீங்களே இருக்குமா அம்மா.